அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை ஐம்பத்தி ஐந்தாவது நாள் பதிவேற்றம், செய்யுள் ஐம்பத்தி மூணு. யானை உடையார் அதன் உவப்பர், மன்னர் கடும் பரிமா காதலித்துர்வர், கொடுங்குழை நல்லாரை நல்லவர் நாணுவப்பர் நாணுவப்பர், அல்லாரை அல்லார் உவப்பது கேடு. யானையை உடையவர்கள் அதனுடைய உருவத்தை மட்டுமல்ல, அது கொள்ளுகிற சினத்தையும் விரும்புவார்கள். அரசர்களோ விரைந்து செல்லக்கூடிய குதிரையை விரும்புவார்கள். நல்ல இயல்புள்ள ஆடவர்கள் அழகான நல்ல மங்கையினுடைய நாணத்தை விரும்புவார்கள். தீய ஆடவர்களோ தீய பெண்களும் தீய குணத்தையே விரும்புவார்கள் என்று சொல்லுகிற செய்தி. யானையும் கடலும் பார்ப்பதற்கு எப்போதும் அழகாக இருக்கும், ரசித்துக் கொண்டே இருக்கலாம் என்று சொல்லுவார்கள். அப்படிதான் யானையினுடைய முதலாளிக்கு யானை சமயத்தில் சீற்றம் கொண்டு சீருவது சீறுவது கூட மிக விருப்பமுடையதாக இருக்குமா. அரசர்களுக்கு நால்வகை படை இருந்தாலும் கூட குதிரை படையின் மீது தான் மிக ஆர்வம் இருக்கும். விரைந்து செல்லக்கூடியதாக குதிரை இருக்கிற காரணத்தால் குதிரையை விரைந்து செல்லக்கூடிய குதிரையை அரசர்கள் விரும்புவார்கள். நல்ல ஆண்கள் தங்கள் மனதிற்கு இனிமையானவளாக நல்ல குணமுள்ள அவருடைய வெட்கத்தனத்தை விரும்புவார்கள். தீய தீய குணமுள்ள ஆடவர்களோ தீய பெண்களையும் அவருடைய விரும்பத்தகாத குணங்களையுமே விரும்புவார்கள் என்று கொள்ள சொல்லக்கூடிய பா பாயிரம் இந்த பாயிரம். மீண்டும் ஒரு முறை செய்யுளைப்பார். யானை உடையார் க அதன் உவப்பர், யானை உடையார் கதன் உவப்பர், மன்னர் கடும் பரி மா காதலித்துவர், கொடுங்குழை நல்லாரை நல்லவர் நான் உவப்பர் நான் உவப்பர், அல்லாரை அல்லார் உவப்பது கேடு. நன்றி, வணக்கம்.